பெண்கள் நலம், ஸோ பெண்கள் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க தினமும் காலையில் இந்த மூன்று விஷயத்தை தவறாமல் பெண்கள் செய்யணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சரிங்க, இந்த உடல் நலம் நார்மலாக இருக்கணும்னா அதுவும் பெண்களுக்கு முக்கியமாக காலையில் எந்திரிச்சோடனே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முன்னாடியெல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாலு மணி, ஃபோர் தேர்ட்டி இந்த மாதிரி ஏர்லி மார்னிங்ல எந்திரிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதை வழக்கத்திலே இல்லாத ஒரு விஷயமா போயிடுச்சு. குறைஞ்சது ஒரு ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ்க்குள்ளேயாவது காலையில் நீங்கள் கண்டிப்பாக வேக்கப் ஆயிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயம், காலையிலே எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதை செஞ்சீங்கன்னா இளமையாகவும் இருக்கலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், முகம் பொலிவாக இருக்கும் அப்படின்னு சொல்ற விஷயம் என்னன்னா, நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். பெண்கள் நலம், ஸோ பெண்கள் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க தினமும் காலையில் இந்த மூன்று விஷயத்தை தவறாமல் பெண்கள் செய்யணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, இந்த உடல் நலம் நார்மலாக இருக்கணும்னா அதுவும் பெண்களுக்கு முக்கியமாக காலையில் எந்திரிச்சோடனே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிக்கணுங்க. ஒரு ஃபைவ் ஓ கிளாக், ஒரு five thirty, maximum six ஓ கிளாக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்னா இதுதான் சொல்லலாம். ஸோ லேட் நைட் தூங்குறது, காலையில் லேட்டாக பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் உஷ்ணம் அதிகமாக தான் செய்யும். அதனால் ஸோ பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது உடல் நலம் நார்மலாக இருக்கணும், பீரியட் சைக்கிள் உங்களுக்கு நார்மலாக இருக்கணும், முக்கியமாக வெயிட் கெயின் ஆகக்கூடாது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இல்லாமல் நான் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக எந்திரிச்சிருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முன்னாடியெல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாலு மணி, ஃபோர் தேர்ட்டி இந்த மாதிரி ஏர்லி மார்னிங்ல எந்திரிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது அதை வழக்கத்திலே இல்லாத ஒரு விஷயமா போயிடுச்சு. குறைஞ்சது ஒரு ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ்க்குள்ளேயாவது காலையில் நீங்கள் கண்டிப்பாக வேக்கப் ஆயிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயம், காலையிலே எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்கிறது நம்பர் ஒன் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டே நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து ஊற வச்சிருங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் ஊற வச்சுட்டு மூணு கிளாஸ் தண்ணி அதில் போட்டு தண்ணியில் இதை போட்டு மூடி வச்சிருங்க. ஸோ காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் இந்த தண்ணீரை மட்டும் குடித்தாவே போதும். ஸோ நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க.
இதனால் என்னென்ன பெண்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கா? ஸோ கான்ஸ்டிபேஷனை ஈஸியாக நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நமக்கு டெய்லி மார்னிங் ஏர்லி மார்னிங் நல்லா மோஷன் போகணும் அப்படின்னு சொன்னால் இதை ரெகுலராக காலையில் குடிச்சிக்கிட்டே வாங்க. இல்லைங்க எனக்கு மோஷன் சரியாக போகலை, ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுதுன்னு சொல்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணால் ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை இதனுடைய சேர்த்து போட்டுருங்க. ஸோ இதனுடைய சேர்த்து போட்டு எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணிடுங்க. ஸோ ஃபில்டர் பண்ணிவிட்டு, அதாவது வெந்தயம், சீரகம், உலர் திராட்சை இதை எல்லாமே இரவு நம்ம ஊற வச்சுட்டு காலையில் மிக்சியில் அரைச்சி ஃபில்டர் பண்ணிவிட்டு மூன்று கிளாஸ், அதாவது முந்நூறு எம்எல் தண்ணீர், இந்த தண்ணீரை ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணீரை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டோம்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வெந்தயமும் உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுது. அதே மாதிரி உலர் திராட்சை இருக்கு இல்லையா, அதுவுமே உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு சொல்லலாம். இதை வந்து டெய்லி காலையில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்களேன், நல்ல ஹெல்த் பெனிஃபிட், ஸ்கின் உங்களுக்கு க்ளோவாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா உலர் திராட்சை வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஹார்ட் ஹெல்த்துக்கும் கட் ஹெல்த்துக்கும் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து நம்பர் டூ, கண்டிப்பாக இதை செஞ்சீங்கன்னா இளமையாகவும் இருக்கலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், முகம் பொலிவாக இருக்கும் அப்படின்னு சொல்ற விஷயம் என்னன்னா மூச்சு பயிற்சிங்க. எக்ஸசைஸ் கூட நீங்க பண்ண வேண்டாம். இல்லைங்க நான் வீட்டில் சிம்பிளாக கூட எக்ஸசைஸ் பண்ண முடியாது, யோகா பண்ண முடியல, ஜிம்லாம் போக முடியாது, எதுவுமே வேண்டாங்க. சிம்பிளாக நீங்கள் பண்ண வேண்டிய இரண்டாவது முக்கியமான விஷயம்னா பிராணாயாம பயிற்சி. ஸோ பிராணாயாமம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு சிரமமாக இருக்கும், கிடினஸ் வர மாதிரியோ கண் இருட்டிட்டு வர மாதிரியோ இருக்கும். சிம்பிளாக உக்காருங்க, சம்மணம் போட்டு உக்காருங்க. நல்லா ஃப்ரீயாக ஏர் சர்க்குலேஷன் இருக்கக்கூடிய நேச்சுரல் ஏர் தான். ஏசிலலாம் உட்காந்து இதை பண்ணவே கூடாது. ஸோ நேச்சுரல் ஏர் இருக்கக்கூடிய, நல்ல வென்டிலேஷன் இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துருங்க. உட்காந்துட்டு கண்களை மூடி உங்களுடைய சுவாசத்தை மட்டும் நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. நல்லா டீப்பாக இன்ஹேல் பண்ணுங்க, அப்புறம் டீப்பாக எக்ஸ்ஹேல் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரீத்திங் மட்டுமே ஒரு ஒன் வீக் ரெகுலராக ஃபைவ் மினிட்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்புறம் டென் மினிட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் உங்களை நீங்களே வந்து ஃப்ரெஷ்அப் பண்ணும்போது ஈஸியாக மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு ஒரு நாற்பது வயதை கடந்த பெண்கள் நிறைய பேர் இந்த விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். திடீர்னு கோவப்படுறீங்க, மூட் ஸ்விங் ஆகுது, டென்ஷனாகவே இருக்குது அப்படின்னு சொல்வீங்க. ஸோ அதற்கு உங்களுடைய பிராண சக்தி ரொம்ப முக்கியம். ஸோ மூச்சு உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உடலில் எல்லா இயக்கமே நார்மலாக இருக்கும். ஸோ மூச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஆக்சிஜன் உள்ளே போகும்போது, அந்த பிராண சக்தி உள்ளே போகும்போது நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுங்க. எப்போவுமே குழந்தைங்க கிட்ட நம்ம வந்து கடுகடுன்னு இருக்கோம். ஸோ வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ ஒர்க் டென்ஷன், சின்ன விஷயத்துக்கும் அதிகமாக மண்டையில் போட்டு குழப்பிக்கிறோம். இப்போ நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஓவர் திங்கிங் அப்படின்ற ஒரு ஹேபிட் இருக்குங்க. ரொம்ப திங்க் பண்ணி நம்மளை நம்மளே வந்து வருத்திப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது முக்கியமான ஒரு விஷயம். நல்ல ஒரு பிராணாயாமம் மூச்சு பயிற்சி காலையில் செஞ்சுக்கோங்க.
சரிங்களா? அடுத்தது மூன்றாவது ஒரு விஷயம், மூன்றாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே காலையில் நீங்கள் சிக்ஸ் டு நைன்குள்ளே முடிக்க வேண்டிய விஷயம், நைன் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிருக்கக்கூடிய ஹெல்த்தியான விஷயங்கள். அப்போது நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது புரோட்டீன் நிறைஞ்சிருக்கணும், ஃபைபர் நிறைஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் ரொம்ப ரொம்ப மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரெகுலராக நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப முக்கியங்க. நிறைய பெண்கள் காலையில் அவசர அவசரமாக போகிறேன், காலையில் கிட்ஸு வீட்டில் இருக்கக்கூடிய ஒர்க் எல்லாமே நான் முடிச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கே லெவன் டுவெல் ஆகிடுதுன்னு சொல்வீங்க. அந்த தவறு மட்டும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கோ, அனிமியா வர்றதுக்கோ, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனம் தேவை. ஸோ காலையில் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் எடுக்கிறது, கொஞ்சம் வந்து ப்ரோட்டீன் டயட் எடுக்கிறதுனால முளை கட்டிய பயிரோ, சத்து மாவு கஞ்சி எடுக்கிறது, மறக்காமல் உளுந்து, கருப்பு எள்ளு இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய, ஸோ பெண்கள் உடல் நலனுக்கு பயன்படுத்தக்கூடிய சின்ன சின்ன மூலிகைகள் அன்றாடம் நம்ம எப்படி அதை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம் இல்லை பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெந்தயம், சீரகம், அடுத்ததாக மஞ்சள். மறக்காமல் பெண்கள் மஞ்சளை வந்து உணவில் பயன்படுத்திக்கோங்க. வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் மஞ்சள் பயன்படுது. அதுக்கப்புறம் குமரி கஷாயம் சொல்கிற ஒரு மருந்து. குமரி கஷாயம் பேர்லேயே இருக்கு பாருங்க. பெண்களுக்கு தேவையான அனைத்து மூலிகைகளும் ஒன்றாக சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படின்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, தைராய்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இதை பயன்படுத்தலாம். வெந்நீரில் கலந்து நம்ம குடிக்க போகிறோம். அதுக்கு அடுத்த மூலிகைன்னு பார்த்தோம்னா இஞ்சி அல்லது சுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ காய்கறிகளில் நார்ச்சத்து, ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஸோ அந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேறுது. ஸோ இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய மூன்று உடல் நலம் தரக்கூடிய விஷயங்கள் பெண்கள் கட்டாயம் செஞ்சீங்கன்னா ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்காது. பீரியட்ஸ் டைமில் உங்களுக்கு அதிகமான மசில் கிராம்ஸோ இல்லை மெனோபாஸ் டைமில் ரொம்ப ப்ராப்ளம் வருதுங்க, மூட் ஸ்விங் ஆகுது, எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குது, இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.